அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தென் தமிழகத்தை தொடர்ந்து சோசியல் மீடியாக்களிலும் எடப்பாடி பழனிசாமியின் செல்வாக்கு சரிந்து வருகிறது. அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இந்த முறை ஆட்சியை கைப்பற்றிவிட வேண்டும் என 10 மாதங்களுக்கு முன்பாகவே தனது முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை தொடங்கிவிட்டார். சுமார் 20 நாட்கள் நடைபெற்ற இந்த சுற்றுப்பயணம் கோவை மாவட்டத்தின் மேட்டுப்பாளையத்தில் தொடங்கப்பட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைவு பெற்றது. இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணம் வரும் 30ஆம் தேதியிலிருந்து ராமநாதபுரத்தில் தொடங்க உள்ளார் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். இந்த சுற்றுப்பயணத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள், வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடை நாங்கள் தான் பெற்றுக் கொடுத்தோம். இதனால் வன்னியர்கள் பலன் அடைந்தார்கள். அடுத்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசோ அந்த 10.5% இடஒதுக்கீடை தக்க வைத்துக் கொள்வதற்கு மறுப்பு தெரிவித்து போதிய ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை. இதனால் வன்னியர்கள் பாதிப்படைந்துள்ளார்கள். மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு இந்த 10.5% இடஒதுக்கீட்டை உறுதி செய்வோம். வன்னியர்கள் திமுகவை புறக்கணிக்க வேண்டும். வட தமிழகத்தில் திமுக வலிமையாக இருக்கிறது. அதற்கு காரணம் வன்னியர்கள்தான். இனிமேலாவது வன்னியர்கள் விழித்துக் கொண்டு திமுகவை புறக்கணிக்க வேண்டும், அதிமுகவிற்கு வலு சேர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இது தென் தமிழகத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. ஏற்கனவே எடப்பாடி பழனிச்சாமி வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டை வழங்கியிருந்த போது தென் தமிழகத்தில் இருந்த மறவர் கூட்டமைப்பு, கள்ளர் கூட்டமைப்பு, அகமுடையார் மற்றும் இதர சமூகத்தைச் சேர்ந்த 108 சமூகத்தினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். தமிழகத்தில் மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் 108 சமூகம் உள்ளபோது ஒரு சமூகமான வன்னியருக்கு மட்டும் 10.5% இடஒதுக்கீட்டை வழங்கினால் மற்ற சமூகம் பாதிக்கப்படும். அதிலும் குறிப்பாக தேவர் சமூகம் பாதிக்கப்படும். இந்த 10.5% இடஒதுக்கீட்டை வழங்கக்கூடாது என அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். அப்பொழுது பல்வேறு விதமான கண்டனங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. ஆனால் CV Shanmugam அவர்களின் அழுத்தத்தின் காரணமாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக எடப்பாடி பழனிச்சாமி அப்பொழுது வன்னியர்களுக்கு 10.5% உள் ஒதுக்கீட்டை வழங்கியதாக அப்பொழுதே மிகப்பெரிய விமர்சனங்கள் எழுந்தது. தற்பொழுது மீண்டும் அது வைரலாகி வருகிறது. தென் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் தொடங்குவதற்கு முன்பாகவே தேவர் கூட்டமைப்பு மற்றும் இதர சமூகத்தினர் அனைவரும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கண்டன போஸ்டர்களை ஒட்டி வருகிறார்கள். வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டை வழங்கும் பொழுது தென் தமிழகத்தில் அதிலும் குறிப்பாக தேவர் சமூக மக்கள் பாதிப்படைவார்கள். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை பெற்றே தருவேன் என கூறிக்கொண்டு எடப்பாடி பழனிச்சாமி இங்கு எதற்காக பிரச்சாரம் செய்ய வருகிறார்? இங்கு அவர் பிரச்சாரமே செய்யக்கூடாது. தொடர்ந்து தேவர் சமூகத்திற்கு எதிராக செயல்பட்டு வரக்கூடியவர் எடப்பாடி பழனிச்சாமி. அதிமுகவின் முக்கிய தலைவராக இருந்த சசிகலா, OPS, TTV தினகரனை தொடர்ந்து அக்கட்சியில் வெளியேற்றினார்.
ஒரு காலத்தில் அதிமுக தேவர் சமூக கட்சி என்பது போன்று இருந்தது. அது தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியால் அவரது சமூக கட்சியாக மாற்றப்பட்டு விட்டது. எனவே எடப்பாடி பழனிச்சாமி இங்கு சுற்றுப்பயணமே செய்ய வரக்கூடாது என பலர் கண்டன போஸ்டர்களை ஒட்டி வருகிறார்கள். தேவர் சமூகத்தினுடைய எதிர்ப்பு 18வது மக்களவைத் தேர்தலிலேயே எதிரொலித்தது. 18வது மக்களவைத் தேர்தலில் தென் தமிழகம், டெல்டா போன்ற பகுதிகளில் அதிமுக பல இடங்களில் 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. 7 இடங்களில் டெபாசிட்டை இழந்தது. மேலும் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலேயே இது அப்பட்டமாக எதிரொலித்தது. டெல்டா பகுதியில் மட்டும் 45 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. அதில் வெறும் 4 தொகுதிகளில் மட்டுமே அதிமுக வெற்றி பெற்றிருந்தது. 41 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்று அசத்தியது. இதற்கு காரணம் எடப்பாடி பழனிச்சாமி அப்பொழுது வழங்கிய 10.5% இடஒதுக்கீடு தான் என்று கூறப்பட்டு வருகிறது. அது மீண்டும் எதிரொலிக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சமூக வலைதளங்களிலும் தொடர்ந்து அவருக்கு எதிராக கண்டன போஸ்டர்கள், கண்டன அறிக்கைகள் வெளியாகி வருகின்றன. இதனால் சோசியல் மீடியாக்களிலும் எடப்பாடி பழனிசாமியின் செல்வாக்கு வேகமாக குறைந்து வருகிறது. தமிழகத்தின் வலிமையான எதிர்க்கட்சி தலைவர் என தன்னை கூறிக்கொள்ளும் எடப்பாடி பழனிச்சாமி வரும் தேர்தலில் வெற்றி பெறுவாரா என்ற சந்தேகம் எழுந்து வருகிறது. ஏற்கனவே பல நிறுவனங்கள் அதிமுக வெற்றி பெறாது என்றுதான் கூறி வருகிறது. மேலும் திமுகவும் தமிழக வெற்றிக் கழகமும் எங்களுக்குள் தான் போட்டி, அதிமுக அந்த இடத்திலேயே இல்லை என்றும் கூறி வருகிறார்கள். நன்றி.